ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை நான் வந்து நைட்டுக்கு கறி ஒன்று மேக் பண்ண போகிறேன். என்ன கறின்னு சொன்னால் இந்த கறி இறால் கறி, ப்ரௌன் கறி. எல்லாருக்கும் இறாலுண்டா பிடிக்கும். நான் ஒரு கறி ஒன்று எனக்கும் பிடிக்கும். இது கறி ஒன்று மேக் பண்ண போகிறேன். அதுக்காக இந்த இவ்வளோ ஐட்டங்களும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் பாருங்க, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கறி மிளகாய் எங்கட ஊரில் சொல்லுவாங்க. பெரிய மிளகாய் இருக்கும், லைட் க்ரீனில் இருக்கும். அதை கேப்சிகம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொருள் பிக்சரை படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். கறி மிளகாய். இது வந்து வெள்ளை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், 2 கறி மிளகாய், 2 நட்டு கருவேப்பமிலை, ஒரு பூடு உள்ளி, ஒரு பூடுன்னு சொல்கிறது அப்படி ஒரு பெரிய உள்ளி பூடா எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 5 பச்சை மிளகாய். இதில் வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா திங்ஸ் நான் நார்மலாக வந்து எல்லா மீட் ஐட்டங்கள் எல்லா நான்வெஜ் கறிக்கும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்க, இஞ்சி, உள்ளி, மிளகு இவ்வளோ சேர்த்து இடித்து வச்சுருக்கிறேன். எனக்கு பிடிக்கும் இந்த எல்லா கறிகளுக்கும் போடுறது வந்து எல்லாம் நல்லதுக்காக நான் இதை ஆட் பண்ணுவேன். நீங்களும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது, சமைப்பாடு எல்லாத்துக்குமே நல்லது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நான் இப்போ ஆயில் விட போகிறேன். ஆயில் வந்து நார்மலாக நான் வந்து ஆயில் கணக்கு ஆட் பண்ணுறதில்லை. ஏன்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் மாதிரியான பிரச்சனை வந்துட்டு முன்னிருந்த மீது வந்து கேடிசி பியூர் சன்ஃப்ளவர் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணுறோம் நாங்கள் மோஸ்ட்லி. அதை விட வந்து நான் வந்து நல்லெண்ணெயும் பாவிப்போம். இப்போ சன்ஃப்ளவர் ஆயிலை வந்து இதில் இருக்கிற எல்லா திங்ஸ்களையும் நான் மிக்ஸ் பண்ணி வதக்க போகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் கடுகு போட போகிறேன். நீங்கள் பாருங்க, கடுகு. அதுக்கு பிறகு வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு சின்ன சீரகத்தை நான் கொஞ்சம் போடுறேன். நான் நார்மலாக போடுறேன் நான் அதுலேயும் வந்து. அடுத்தது வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து இறால் குழம்புன்னு சொன்னால் நான் வந்து நார்மலாக ஒரு 2 ஸ்பூனில் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து மெயினான எனக்கு பிடிச்ச சாமான் வந்து கருவேப்பிலை. சொன்னால் கருவேப்பிலை போட்டால் தான் கறிகளெல்லாம் வாசனை வரும். அதை விட கருவேப்பிலையில நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. அதெல்லாம் நான் கருவேப்பிலை கட்டாயம் போடுவேன். இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு லைட்டாக அப்படி மெல்லமாக கிண்டி போட்டு அடுத்ததாக வந்து இதில் இருக்கிற இந்த வெங்காயத்தை இதுக்குள்ளே போடுவோம். வெங்காயம் நான் வந்து என்ன கொஞ்சம் பெருசாக வெட்டி இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. நான் சில கறிகளுக்கு இப்படி பெருசாக வெட்டுவேன். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்குறது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அந்த சைஸில் கட் பண்ணிக்கொள்ளுங்க. கிண்டி விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருக்கிற உள்ளி, இதில் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் ஒன்று பண்ணி போட்டு இதுக்கு பச்சை மிளகாய் இதை ஆட் பண்ணுங்க. வதங்கிட்டு அப்படியே கொஞ்சம் கூட இதை கூட்டி வச்சுட்டு வந்து நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. இதில் வதங்கி வந்தோடனே அப்படியே வெட்டி வச்சிருக்க தக்காளி உங்களுக்கு போடணும். கொஞ்சம் அதிகார சத்தமாக பண்ணிக்கிட்டு பரவாயில்ல. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ளுங்க. அதே நம்ம இதோட சேர்ந்து தக்காளி, வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், இந்த வாசனை திரவியம் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு நல்ல ஸ்மெல் கொண்டு வருது. அதோட இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், தக்காளி ஆட் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் இருக்கிற இந்த கறி மிளகாய் அதுக்குள்ளே போட போகிறேன். போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். நார்மலாக வந்து இறால் கறின்னு சொன்னால் எல்லாரும் தனியாக சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து உருளைக்கிழங்கு போட்டு சமைப்பாங்க. எங்களோட வீட்டில் வந்து இப்படி தான் சமைப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வந்து ஒரே மாதிரி இறால்னு சொன்னால் தனியாக சமைக்காமல் அதில் வெஜிடபிளோட மிக்ஸ் பண்ணி சமைக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் கொண்டு வரும். அதனால் நான் இப்படி மிக்ஸ் பண்ணி சமைக்கிறேன். முருக்கங்காயில் இறால் போட்டு சமைப்பாங்க, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு, தக்காளி, கறி மிளகாயோட மோஸ்ட்லி எங்களோட வீட்டில் வந்து இப்படி அம்மா செய்வாங்க. இனிமேல் வந்து விருப்பமாக விரும்பி சாப்பிடுவேன் நான். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணி வச்சுட்டானே. ஃபைனலாக வந்து ப்ரௌன் வந்து இறால் வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்க, இறால் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி விட போகிறோம். இது வந்து நான் இப்போ இதுக்குள்ள இந்த இதை இடித்து வச்சிருக்கிற இந்த உள்ளி, இஞ்சி, மிளகு இதுகளை வந்து ஆட் பண்ணுறேன்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்படி இருக்க மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதையும் எல்லாம் சேர்ந்ததோட நல்ல ஒரு வாசம் வரும். மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கா ஒரு 1 மினிட்டு க்ளோஸ் பண்ணி விடுவோம். அது பாருங்கோ, 799 போட்டு ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லிட்டு இந்த கிங்ஸ் தூள் தான் நாங்கள் இங்கே பண்ணி பாவிக்கிறது. ஆனால் வந்து இருந்துட்டு நான் முடிஞ்சால் தான் வாங்குவேன். ஸ்ரீலங்காவில் இருந்தால் நான் தூள் வந்து ஹொலிடேக்கு போயிட்டு வரும்போது கொண்டு வந்து பாவிக்கிறேன். நான் இதை தூள்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வந்து எங்களோட ஸ்ரீலங்கா ஆட்களுக்கு தெரியும் தூள்னு சொல்லுவாங்க. நார்மலாக இந்தியாவில் வந்து ஒரு வகையான மசாலா பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணி கறி போட்டு செய்வாங்க. எல்லாமே கிட்டத்தட்ட உண்டு தான். நாங்கள் ஆல்ரெடி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணினதாக இருக்கிறதை அப்படியே அரைச்சி அதை எடுத்து இந்த போத்தில் போட்டு அரைச்சி வச்சுட்டு அதை பாவிச்சு அதை தான் தூள்னு சொல்லுவாங்க. என்னென்னு சொல்கிறது, சில்லி பவுடர் வந்து செப்பரேட்டாக சில்லியை தனியாக சுத்த மிளகாய் அரைச்சி வர்றது, வர மிளகாய் அரைச்சி வர்றதை சொல்லுவாங்க. இது வந்து வர மிளகாய், மல்லி, மிளகு, மற்ற மஞ்சள், பெருஞ்சீரகம், சின்ன சீரகங்கள், அப்படி வகையான பல வகையான சரக்கு சாமான்கள் எல்லாம் சேர்த்து அரைச்செடுக்கிற தூள் தான். நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதால் ஊர்லேருந்து கொண்டு வர்றது, அங்கேருந்து பார்சல் எடுக்கிறோம் நாங்கள். இப்போ முடிஞ்சது கொண்டு வந்தது வந்து அதால் இதில் வாங்கியிருக்கிறோம். இனி நாங்கள் வந்து என்னென்னா கொஞ்சம் வாட்டர் இருக்கிற ஹாட் வாட்டர் அதோடு சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி போட்டு நல்லா அதுக்காக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு இங்கே வந்து வெளிநாடுகளை பொறுத்த மட்டும் பெருசாக பாலுகள் கறிகளுக்கு விட மாட்டாங்க, விட்டு சமைக்கிறதில்ல. எனக்கும் ஸ்டார்ட்டில் வந்தபோது வந்து ஆச்சரியமாக தான் இருந்தது. என்னடா நாங்கள் தேங்காய் பால் விட்டு சமைச்சு சாப்பிட்டு நாங்களே இங்கே என்ன பால் விட்டு சமைச்சு சாப்பிட மாட்டாங்க, எப்படி அப்படி சாப்பிட்ற கறி அந்த மாதிரி இருந்தது. ஆனால் சாரி, எனக்கு கொஞ்சம் தொண்டை இயலாது. என்னென்னு சொன்னால் சொன்னேன் தான் முதல் வீடியோஸ்லேயுமே கேவிவர் வந்து 2-3 நாள் இயலாமல் இருந்து இப்போ தான் கொஞ்சம் நார்மலுக்கு வந்திருக்கிறேன். அதால் கொஞ்சம் சளி தொண்டை கரகரப்புகள் இருக்குது. இப்படியே இந்த கறியை நல்லா ஒரு 15 மினிட்ஸ் அவிய விட போகிறேன். மூடி அவிய விட்ட அப்புறம் லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி கறி வந்து ரெடி ஆகிட்டுது. பாருங்க, இவ்வளோ டேஸ்டான நல்ல ஸ்மெல் வருது, நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, திக்காக வந்துட்டுது.